திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கீர்த்தி திருஅகவல். விராவு கொங்கை நல்தடம் படிந்தும் வேடராகி கெளிறது படுத்தும் மாவேட்டாகிய ஆகமம் வாங்கியும் மற்றவை தம்மை மகேந்திரத்து இருந்து உற்ற ஐம்முகங்களால் பணித்து அருளியும். இதன் பொருள், முருக்கம்பு போன்ற உதட்டையுடைய உமாதேவியின் நெருங்கின அழகான தனங்களாகிய குளத்தில் மூழ்கியும் வளையராகி கெளிற்று மீனை பிடித்து பெருமை வாய்ந்த விருப்பத்தினை உடைய ஆகமங்களை அக்கெளிற்றினிடமிருந்து கவர்ந்தும் அவ்வாகமங்களை மகேந்திரமலையிலிருந்து பொருந்திய ஐந்து திருமுகங்களாலும் உபதேசித்து அருளியும். திருச்சிற்றம்பலம்.